ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் மேஷ லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி பதினொன்று முதல் பிப்ரவரி இருபது வரை, அதாவது புதன்கிழமை முதல். முதல் நாள் புதன்கிழமை புதனுடைய நட்சத்திரமான கேட்டை காலை பத்து ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆய், அதாவது கேட்டை என்பது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நமக்கு எட்டாம் இடம். அப்ப புதன் எங்க இருக்காரு? அவர் நல்ல இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார். இப்போ புதன் வந்து நமக்கு லாபஸ்தானத்துல இருக்காரு, ராகுவோட சேர்ந்து ராகு நட்சத்திரத்துல இருக்கார். அப்ப ரெட்டிப்பாக ஒரு லாபத்தை அதிர்ஷ்டவசமாக பெறக்கூடிய நாளாக நமக்கு அமைக்கலாம். ஆனால் அதே நேரத்துல சந்திரன் என்பது அறிவை குறிக்குது, நம்ம மனசை குறிக்குது. நம்மளுடைய மனம் திடமாக செயல்படுவதை தடுக்கும் இடம் எட்டாம் இடம். அதனால நம்ம புது முயற்சிகளில் பெருசாக எதிர்பார்த்துடக்கூடாது. அதே மாதிரி அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாளாகவும் இது கருதப்படுகிறது. புதனுடைய வலிமை என்பது மேஷத்துக்கு பொறுத்த வரைக்குமே அது வந்து தொழிலுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ plumbing work, piping work, wiring work, இது மாதிரியான ஒர்க்கு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஒர்க்குகள், இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது நம்ம என்ன வேலை பார்க்குறோமோ அந்த வேலையில் வந்து திருப்தியையும் எதிர்பார்த்த வெற்றியையும் அடையலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சில ஒரு பரீட்சைகள், எக்ஸாம்கள் அல்லது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், இதுல எல்லாம் வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மையும் இது வழங்கும். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ஒரு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரைக்கும் இந்த கேட்டை நட்சத்திரம். அதற்கு பிறகு சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு போகிறார். நமக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குருவுடைய வீட்டில் கேதுனுடைய மூல நட்சத்திரத்துல பயணிக்கிறார். இந்த பலனை தருவது நமக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது. அப்ப கேது சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், சனியினுடைய அந்தரத்துல இருக்கிறபடினால இது வந்து நமக்கு ஒரு என்கேஜ்மெண்ட்டு, ஒரு பாசம் நேசம் பகிர்தல் மற்றும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை குறிக்கிறது.
அதனால் வந்து ஒர்க்கு நேச்சரை மட்டும் இன்னைக்கு பயன்படுத்திக்கோங்க, என்டர்டெயின்மெண்ட் நேச்சரை அவாய்ட் பண்ணிடுங்க. பிப்ரவரி பதினாலு சனிக்கிழமை பூராட நட்சத்திரம். அதாவது வெள்ளிக்கிழமையே உங்களுக்கு மாலை நாலு மணி பன்னிரெண்டு நிமிடம் தொடங்கி சனிக்கிழமை ஆறு மணி பதினைந்து மாலை ஆறு பதினைந்து வரைக்கும் பூராடம் நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனும் ராகுனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு, ராகுவோட சேர்ந்திருக்காரு. அதே மாதிரி புதனும் சேர்ந்திருக்காரு. இதெல்லாம் வந்து சேர்க்கை பலனை தருகிறது. அப்ப சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் சனியாக இருக்கின்றபடினாலே அது நமக்கு விருப்பம் சார்ந்த நிகழ்வுகள், ஒரு கூட்டமைப்பு, ஒரு சங்கம், சபை, இது மாதிரி சந்திப்புகள், இது மாதிரியான விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுகளுக்கு சாதகமாக இருக்கிறது. பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த உத்திராட நட்சத்திரம் என்பது சனிக்கிழமை மாலை ஆறு பதினைந்துக்கு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தேழு வரைக்கும் இருக்கு. இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் கும்பராசியில, அதாவது லாபஸ்தானத்துல ச செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்காரு. இது வந்து ஒரு சிறப்பு. அதாவது உயிர் பற்றான பாவங்கள் அப்படின்னா கலை திறமைகளை வெளிப்படுத்துதல், குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக இருத்தல் மற்றும் படிப்பு காரியங்களுக்கும் திருமணம் சார்ந்த உறவுகள் சார்ந்த காரியங்களுக்கும் நல்ல பலனை அளிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கிறது. பிப்ரவரி பதினாறு திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரம் இரவு எட்டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலையே தொடங்கிறது. திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். அதனால் வீடு சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, நீர் வகை சம்மந்தப்பட்டது, உற்பத்தி சார்ந்த தொழில் சம்மந்தப்பட்டது, உணவு உடை போன்ற தொழில்கள் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இன்றைக்கு ஒரு நமக்கு ஒரு அங்கீகாரமும் ஒரு தொழில் மதிப்பும் கூடக்கூடிய நல்ல நல்லா. பிப்ரவரி பதினேழு செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம். அதாவது திங்கட்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி ஏழு முதல் செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது பதினைந்து வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம். செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால ஒர்க்குலோடு அதிகமாக இருக்கும். மெயினாக இந்த காவல்துறை அதிகமான ஒரு வேலைப்பளு உள்ளது, ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க மற்றும் workshop, spare parts industries, real estate, construction இந்த வகையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். ஓவர் டைம் பார்க்க வேண்டியிருக்கும்.
கொஞ்சம் வந்து த ரொம்ப நம்ம சீக்கிரம் முடிக்க முடியலையேன்னு ஹரிபரியாக ஒரு சில வேலைகளை செய்ய வேண்டியும் இருக்கும். பிப்ரவரி பதினெட்டு புதன்கிழமை சதய நட்சத்திரம். அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு ஒம்பது பதினைந்துக்கு தொடங்கி புதன்கிழமை இரவு ஒன்பது பதினைந்து வரை சதய நட்சத்திரம். ராகுனுடைய நட்சத்திரம். ராகு வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. கூடவே வந்து நமக்கு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறாரு. இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை பலனை இன்னைக்கு கொடுக்குது. அதுவும் லாபஸ்தானத்துல கொடுக்குது. மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நாள், மகிழ்ச்சிகரமான நாள். நண்பர்கள், மூத்த சகோதர வகை, திருமண காரியங்களுக்கெல்லாம் ஆதாயமான நாள். பிப்ரவரி பத்தொன்பது வியாழக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். புதன்கிழமை இரவு ஒன்பது பதினைந்துக்கு தொடங்கி வியாழக்கிழமை இரவு எட்டு ஐம்பத்தொன்று வரைக்கும் இந்த குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரம். இப்போ இந்த குரு நமக்கு மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திலையும் அதே குருவினுடைய உபநட்சத்திரத்திலையும் ராகுனுடைய அந்தரத்திலையும் இருக்கிறதுனால எதிர்பாராத சில நபர்களை சந்திக்கிறது அல்லது தகவல் தொடர்பு பண்ணிக்கிறது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட டீல் பண்ணுறது, சிறு பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வுகளை நடத்திக்கிறது, திருமண காரியங்களை உறுதிப்படுத்திக்கிறது, இது போன்ற நன்மைகளெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பிப்ரவரி இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு மணி ஏழு நிமிடம் வரைக்கும் இருக்குது. முதல் நாள் வியாழக்கிழமை நைட்டு ஆரம்பித்து உத்திரட்டாதி என்பது சனியினுடைய நட்சத்திரம். நமக்கு சந்திரன் பன்னெண்டுல வந்துடுறாரு. ஏற்கனவே சனி அதே உத்திரட்டாதியில் தான் இருக்கார். அப்போ சந்திரன் சனி சேர்க்கை பலனை தருகிறது. சனி புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இந்த பெருசாக பாதிப்பு இருக்காது, செலவுகள் இருக்காது, அல்லது நமக்கு பெருசாக ஒரு பாதிப்பை கொடுத்துருமோ, ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருமோ, அல்லது திடீர் பொருள் நஷ்டம் ஏற்படுத்திடுமோன்னு பயப்பட வேண்டியதில்லை. இந்த புதன் வந்து அங்கே காப்பாத்துறார். சனியினுடைய தொடர்புல தான் புதன் இருக்கார். அதனால புதன் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கிற ஒரு நாளாக அமைகிறது. அந்த வகையில் இந்த பத்து நாட்கள்லையுமே மேஷ லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சந்திரன் இந்த நட்சத்திரங்களை கடந்து வரும் பொழுது நமக்கு ஒரு சில நட்சத்திர திசாபுத்திகள் நடக்கும் அல்லவா, அதுல வந்து நம்ம ஜாதகத்துல அந்த திசாபுத்தி என்ன பாவங்களை இயக்குதோ அந்தந்த பாவ பலனும் அன்றைக்கு நடக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.